எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்து பேசுவதற்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதர் அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை நம் எல்லோருக்கும் அளித்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தில் வந்து ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கவங்க ஜோதிடத்தை பற்றி எப்பவுமே முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. உதாரணமாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து நடிகர் வந்து ரஜினிகாந்த் இருக்கார். இவங்க வைக்கக்கூடிய கேள்வி வந்து நடிகர் ரஜினிகாந்த் வந்து பிறந்த அதே நேரத்தில், அதே ஆஸ்பத்திரியில், அதே ஊரில் உலகெங்கும் வந்து லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கும். ஏன் வந்து ரஜினிகாந்த் வந்து பெரிய ஆளான மாதிரி ஏன் வந்து மற்ற குழந்தைங்கள்லாம் ஏன் ஆகலை? பிறந்த நேரம் வந்து எல்லாருக்கும் ஒரே நேரமாக இருக்கும்போது ஏன் வந்து மிச்சம் எல்லாருமே வந்து ரஜினிகாந்த் ஆகலை அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கணும். இப்போது ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு லாட்டிடியூட் லாங்கிடியூட் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. அது வந்து ஒவ்வொரு ஊருக்கும் இருக்குது, ஒவ்வொரு தெருவுக்கும் இருக்குது, ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்குது. அது வந்து ஒரு வீட்டுக்கும் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் இது வந்து கண்டிப்பாக மாறும். இப்போ சென்னைங்கிற இதுலேயே வந்து அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து வித்தியாசப்படும். இப்போ ஒரு கேகே நகரில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதே குழந்தை வந்து அசோக் நகரில் பிறக்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். அதனால ஒரு கேகே நகரில் ஒரு பிறந்த குழந்தையோட பிறந்த நேரமும் ஒரு தாம்பரத்தில் பிறந்த குழந்தையோட பிறந்த நேரமும் ஒன்றா இருந்தாலும் அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து வித்தியாசப்படும். இதை வந்து எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ரெண்டு உதாரணங்கள் வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். இது இப்போது நம்ம விரல் ரேகை இருக்குது. நம்ம இந்த ஆதார் கார்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா விரல் ரேகை தான் வந்து முக்கியம். முதல்ல அந்த விரல் ரேகை வந்து ஏன் வந்து எடுக்கிறாங்க? ஏன்னா ஒருத்தனை மாதிரியான விரல் ரேகை அமைப்பு வந்து உலகத்தில் வேற யாருக்குமே கிடையாது. அதே மாதிரி ஒரு மரம் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் வந்து ஆயிரக்கணக்கான இலைகள் இருக்குது. அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலையை எடுத்தோம்னா அந்த ஒரு இலை மாதிரி உலகத்தில் வேற எந்த இலையுமே இல்லை. ஏன் ஈவன் அந்த மரத்திலேயே கூட வந்து எந்த ஒரு இலையும் இல்லை. அதனால இந்த பிரபஞ்சம், இந்த இறையாற்றல், இதோட தனித்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு உயிரினத்தையும் ஒவ்வொரு அணுவையும் வந்து ஒரு தனித்தன்மையோட படைச்சிருக்காது. அதனால ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு அணுவும் வந்து அது வந்து எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து வித்தியாசப்படுது. இது இந்த ஒரு இதை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து கொஞ்சம் யோசிச்சு லாஜிக்கலாக இது வந்து ஒரு புரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து அங்கே வந்து ஜோதிடத்தோட முக்கியத்துவம், ஏன்னா ஜோதிடத்தோட இது வந்து சாதாரணமாக லாட்டிடியூட் லாங்கிடியூடோட முடியக்கூடிய விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து ஆழ்ந்த வானவியல் சாஸ்திர கணக்குகள், விஞ்ஞான கணக்குகள் வந்து இருக்கு. இது நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணணும். அது நம்ம அறகுறையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன் வந்து ரஜினிகாந்த் பிறந்த அதே நேரத்தில் பிறந்த குழந்தைங்க வந்து எல்லா குழந்தையும் ரஜினிகாந்த் மாதிரி ஆகலைன்னு கேட்கறது என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி கிடையாது. அதனால் இந்த விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஜோதிடம் சம்பந்தப்பட்ட, ஜோதிடத்தோட இணைந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகளில் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழில் வந்து நேரடி வகுப்பாகவும் இருக்குது, ஆன்லைன் வகுப்பாகவும் இருக்குது. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு ஜோதிடம்னா இந்த அது அறுபத்தி நாலு கலைகளில் ஒரு கலையாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தன்னோட வாழ்க்கையில் பயன்படுத்தி தான் வந்து லைஃப்பில் வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு சரியான ஒரு முடிவுக்கு, சரியான ஒரு பாதையில் செல்றதுக்கு வந்து இது வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்பு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வழிவகுத்து கொடுத்துருக்கு. இந்த ஒரு சிறந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த என்னுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.